பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
என்ன வெண்பா, வீட்டுக்கு வந்த விருந்தாளிங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க போல இருக்கே.
ஆமா செல்வி, தங்கச்சி, நாத்தனார், அப்புறம் அவங்க குழந்தைங்கன்னு இத்தனை நாளும் வீடே கலகலன்னு இருந்துச்சு. நேத்து ஒவ்வொருத்தரா அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க.
உங்க வீடு மட்டுமா, வீதியே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு இருந்துச்சே.
அடுத்து எப்ப இந்த மாதிரி எல்லாரும் ஒன்னா கூடுற வாய்ப்பு கிடைக்கும்னு இப்பவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அது சரி, இனிமே உன்னோட வழக்கமான வேலைகள்ல கவனத்தை செலுத்த வேண்டியதுதான். இத்தனை நாளும் உங்க மச்சான் ஒரு ஆளா கழனி வேலை, கால்நடைகளை பாத்துக்கிறதுன்னு அம்புட்டு வேலையையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
ஆமா ஆமா, சரியா சொன்ன. அட, இப்பதான் நினைவுக்கு வருது.
என்னது, ஏதாச்சும் மறந்துட்டியா என்ன?
இல்ல செல்வி, அறுவடை செஞ்ச நெற்பயிர விற்பனை செய்யணும்ல, அந்த வியாபார விஷயமா இன்னைக்கு வராரு.
ஆ, தெரியும் தெரியும். நீங்க எப்பவும் பக்கத்து ஊரு கார்த்தி அண்ணன் கிட்ட தானே விற்பனை செய்வீங்க.
ஆமா ஆமா, அவரேதான். ஆனா ரொம்ப கராரானவரு.
அதுதான் எனக்கே தெரியுமே, அவர் சொல்ற விலைக்கு தானே விற்பனை செய்தாகணும்.
ஆனா பணம் சரியா கொடுத்துருவாரு செல்வி.
வெண்பா, கழனியில பாடுபட்டு பயிர் செய்யற நீங்க விளைபொருட்களுக்கான சரியான விற்பனை வாய்ப்புகளையும் தெரிஞ்சுக்கணும்.
என்ன சொல்ற செல்வி?
நீ இப்ப என்னோட கிளம்பி வா, நான் உன்னை நெல் ஆராய்ச்சி நிலையத்துக்கு கூட்டிக்கிட்டு போறேன். அங்க இருக்கிற வல்லுநர்கள் கிட்ட இத பத்தி தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
அப்ப சரி, வா போலாம். ஆனா வியாபார விஷயமா கார்த்தி அண்ணன் வராரே.
அவரு கொஞ்ச நேரம் காத்திருக்கட்டும் வெண்பா, மொத நாம கிளம்புவோம்.
செல்வி, இவங்க தான் நமக்கு தேவையான விவரங்களை சொல்ல போறாங்களா?
ஆமா வெண்பா, இவங்க தான் திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் முனைவர் S.கனகா. இவங்க நெல் சாகுபடியில் சந்தை வாய்ப்புகள் பத்தின விவரங்களை எடுத்து சொல்ல போறாங்க.
நம்ம எப்பவுமே வந்து நெல்லை எப்படி சாகுபடி பண்ணுறது இதை பற்றியே பார்த்துட்டே இருந்தோம். அதில் பூச்சிகள் வந்துச்சுன்னா எப்படி கட்டுப்படுத்தலாம், நோய்கள் வந்ததுன்னா எப்படி கட்டுப்படுத்தலாம், இந்த மாதிரியான விஷயங்களையே பார்த்துருக்கோம். இப்போ வந்து முக்கியமான இது என்னென்னா சந்தைப்படுத்துறது. நெல்லை வந்து நம்ம விளை வைக்கிறோம், பட் அதுக்கான விலை கிடைக்குதா நமக்கு, அந்த விலையில் நம்ம விற்றோன்னா நமக்கு என்ன லாபம் இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்பவே முக்கியமான விஷயங்கள். ஏன்னா நம்ம வந்து விவசாயத்தை விட்டு போகிறதுக்கான காரணமே பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு நல்லா தெரியும். ஏன் நம்ம போகிறோன்னா நல்ல லாபம் கிடைக்கல, விவசாயத்தில் லாபம் நமக்கு இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அதனால் நம்ம அதை விட்டுட்டு வெளியே போயிட்டே இருக்கோம். ஸோ உணவு கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு உழவனோட தொழில் அப்படிங்கிறப்போ அந்த தொழிலை நம்ம வந்து தொடர்ந்து பண்ணாமல் நிறுத்திக்கிட்டே இருந்தோன்னா ஒரு கட்டத்தில் நமக்கு உணவு திண்டாட்டம் வந்துடும். அப்போ நம்ம அந்த உணவை சரியான முறையில் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல விவசாயிகளுக்கு சரியான விலை கிடைக்கணும். இது எல்லா விவசாயிகளுமே ஆமோதிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோன்னா, நெல்லுங்கிறது நம்மளோட முக்கியமான பயிர் அண்டு இந்தியா முழுக்கவும் கூட முக்கியமான உணவு பயிராக நெல் தான் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே அது தெரியும். ஸோ இந்த நெல்லை எப்படி வந்து நம்ம சந்தைப்படுத்தலாம்? இது வரைக்கும் நம்ம சந்தைப்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நம்ம வந்து கணக்கு பார்க்க மாட்டோம். அதாவது உற்பத்தி பண்ணும்போது என்ன செலவாச்சு, நம்ம விலை நமக்கு வந்து கிடைச்ச விலைக்கும் அந்த உற்பத்தி செலவுக்கும் சரியாக இருக்கா, இல்லை அதை விட அதிகமாக வந்திருக்கா அப்படிங்கிற கணக்கு இன்றைக்கி வரைக்கும் விவசாயிகள் பார்க்குறது ரொம்ப கம்மி. அதனால தான் நாங்கள் அதை வலியுறுத்தி சொல்கிறோம். அரசாங்கத்திலேருந்து எப்போவுமே சொல்கிறது, அரசாங்கம் ஒரு விலையை வந்து சொல்லுது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு உற்பத்தி செலவை கணக்கு பண்ணி தான் அந்த விலையை வந்து சொல்கிறாங்க. ஆனால் விவசாயிகள் அதை கணக்கு பார்க்குறோமா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அந்த விவசாயிகள் எப்படி வந்து அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், அந்த விலையை எப்படி தெரிஞ்சுக்கிறது, நமக்கு எவ்வளோ பரப்பளவில் பயிர் இருக்குது அப்படிங்கிற பொதுவான தகவல்களை முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஸோ நெல் வந்து தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு பயிர். இந்த நெல் பயிர் செய்கிற பரப்பு பார்த்திங்கன்னா போன வருஷம் 2024வது வருஷம் 18 லட்சம் ஹெக்டேராக வந்து இங்கே இருந்துச்சு. அந்த 18 லட்சம் ஹெக்டேரில் மொத்தமாக 75 லட்சம் மெட்ரிக் டன் வந்து உற்பத்தி செய்ய முடிஞ்சுது. இது வந்து அதுக்கு முந்தின ஆண்டோடு ஒப்பிடும்போது இன்னொரு 5% அதிகமாக தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி சந்தைப்படுத்துறதும் அதோட விலை நிலையும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், நெல்லாக, அதாவது நெல் பயிர் வந்து நெல்லாக விற்கும்போது ஒரு விலையும், அதை நீங்கள் அரிசியாக மாற்றி விற்கும்போது ஒரு விலையும் கிடைக்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 ரூபாய் 2023. ஆனால் இப்போ அதே அரிசிங்கிறது வந்து 80 ரூபாய் வரைக்கும் வந்து நம்ம மார்க்கெட்டில் வாங்குகிறோம். சூப்பர் மார்க்கெட்லலாம் வந்து இப்போ சென்னையிலலாம் சிட்டிக்குள்ளார பார்த்தீங்கன்னா அவ்வளோ விலைக்கு வந்து கிடைக்குது. அதுவே ஒரு விவசாயி ஒரு மில்லில் கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட வந்து கொடுத்து நெல்லாக மாற்றி விற்கிறாரு அப்படின்னு சொன்னால் அதுக்கான விலை ஒரு 50 ரூபாய் வரைக்கும் தான் கிடைக்கும். விவசாயிகளுக்கு இது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதுலேயும் வெள்ளை அரிசி வகைகள் எல்லாமே வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரே மாதிரியான விலை 40 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வரைக்கும் உள்ள விலையாக தான் இருந்திருக்கும். ஸோ அது நல்லா நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அது ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி விலையை பார்த்தோன்னா அதே இதில் வந்து நம்மளோட ஏற்றுமதி கிட்டத்தட்ட ஒரு 18 லட்சம் டன்னுன்னு வச்சுக்கோங்களேன். போன 2023வது வருஷத்தோட கணக்கு இது. அதுக்கு முந்தின ஆண்டில் வந்து 27 லட்சம் டன் வந்து நம்ம ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். ஆனால் ஏன் அது இந்த வருஷம் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால், நம்ம பாசுமதி இல்லாமல் வெள்ளை அரிசி எதையுமே வந்து ஏற்றுமதி செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அரசு வந்து ஒரு தடை விதித்தாங்க. அது ஏன் அப்படின்னா அது அரசோட கொள்கை முடிவு. ஏன்னா உள்நாட்டில் வந்து நம்மளே நெல்லை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறோம், அரிசியை வந்து அதிகமாக சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு அந்த தட்டுப்பாடு வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஏற்றுமதி தடை விதிப்பும் செய்கிறாங்க. இன்னொன்று விலைக்கு தகுந்த மாதிரி டாலர் ரேட் அதிகமாகும் போதும் இல்லை இறக்குமதி செய்யும்போது நமக்கு அது அதிகமான விலை கொடுத்து வாங்குறதுனால பாசுமதியோட இறக்குமதியும் தடை விதிச்சாங்க. ஸோ இந்த தடை என்ன பண்ணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக விவசாயிகளுக்கு நம்மளோட லோக்கல் மார்க்கெட்டில் விலையை கம்மி பண்ணி விட்டுரும். ஏன்னா இங்கே வந்து ஏற்றுமதிக்கு போகாதப்போ உங்களோட அந்த சப்ளை இருக்கு இல்லையா, உங்களோட ப்ரொடக்ஷன், அதாவது நெல் உற்பத்தி, நீங்கள் செஞ்ச எவ்வளோ உற்பத்தியோ அந்த உற்பத்தி உங்களுக்குள்ளார உங்கள் மார்க்கெட்டில் தான் நீங்கள் விற்க முடியுங்கிறப்ப அதிகமான வரத்து இருக்கும். அந்த லோக்கல் மார்க்கெட்டில் நெல்லோட வரத்து அதிகமாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக விலை வந்து குறைஞ்சிரும். இது வந்து சாதாரணமாக வெள்ளை அரிசிகளுக்குள்ளது. ரொம்ப முக்கியமாக என்னென்னா பாசுமதி அரிசி. பாசுமதி அரிசி எல்லா விவசாயிகளும் பயிரிடுறோமா அப்படிங்கிறது இல்லை. ஆனால் பாசுமதி அரிசியில் நம்ம கவனம் செலுத்தினோன்னா இப்போ பஞ்சாப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பாசுமதி அரிசி வந்து எல்லா விவசாயிகளுமே பயிரிடுவாங்க. ஸோ அதோட அந்த நறுமணம், அதோட நீளமான அந்த தானியங்கள், பாசுமதி அரிசிக்கு இன்றைக்கும் ஏகப்பட்ட டிமாண்ட், இன்னும் ஃப்யூச்சர்லேயும் டிமாண்ட் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். அப்போது நீங்கள் வந்து அந்த பாசுமதி அரிசியும் அதோட விலை, அதோட உற்பத்தி எப்படி இருக்குதுங்கிறதையும் வந்து ஒரு விவசாயி சந்தைப்படுத்தும் போது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ எந்தெந்த ரகங்கள் எந்த மாதிரியான அரிசி வந்து லோக்கல் மார்க்கெட்லேயே ஆகட்டும், இல்லை வெளி மாநிலங்களில் ஆகட்டும், இல்லை வெளிநாட்டில் ஆகட்டும், எங்கே வந்து இந்த ரகம் வந்து அதிகமாக விற்கப்படுது, எங்கே அதுக்கான டிமாண்ட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத விவசாயிகள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இப்போதைக்கு நம்மளோட விவசாயிகள் நிலை எப்படின்னா, மத்திய அரசோட கொள்கை, உள்நாட்டில் சர்வதேச சந்தையில் என்ன நிலை, இது எல்லாத்தையும் சொல்லி தெரிஞ்சு வைக்கிறதுக்கான நிறைய ஆன்லைன் பிளாட்ஃபார்மை வந்து கொடுத்துருக்காங்க. அது மாதிரி விவசாயிகள் மாற்றத்திற்கான ஒரு புதிய இதோட வந்து வெளியே வரணும். ஏன்னா நம்ம எப்போவுமே நெல் சாகுபடினா நம்மளோட பழைய ரகங்களும் நீங்கள் வந்து பயிர் செய்யுங்க. ஆனால் பழைய ரகங்களை எந்த மாதிரி பயிர் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ வந்து நிறைய திட்டங்களை வந்து அரசு கொடுத்துட்ருக்குது. அது மாதிரி தமிழ்நாட்டில் வந்து அரிசி விவசாயிகளோட நிலை அதை பார்த்தீங்கன்னா, அரிசி பயிரிடுற பரப்பு, அதோட உற்பத்தி, சந்தைப்படுத்துறது, ஏற்றுமதி, இறக்குமதி, இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது இப்போ நம்ம முன்னாடி பார்த்துட்டு இருந்தோம். இதுவே வந்து அதே அரிசிக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை MSPன்னு சொல்கிறோம் இல்லையா, அது எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும். ஸோ ஃபார்ம் கேட் ப்ரைஸ் அப்படிங்கிறது வந்து உங்கள் பண்ணையிலேயே வந்து வெளியில் கொடுக்கும்போது நேரடியாக நீங்கள் வந்து தரகர்கள்கிட்டேயோ இல்லை வந்து ஏற்கனவே நீங்கள் வந்து வாங்கியிருப்பீங்க பொருள்கள், இடுபொருள்கள் வாங்கியிருப்பீங்க, அந்த மாதிரி ஏஜென்ட்ஸ் கிட்ட திருப்பி கொடுக்கும்போது என்ன மாதிரி விலை இருக்குது, ஏற்றுமதி விலை என்னவா இருக்குது, இறக்குமதி விலை என்னவா இருக்குது, ஒழுங்குபடுத்தப்பட்ட சந்தை அதாவது ரெகுலேட்டட் மார்க்கெட் இருக்குது இல்லைங்களா, அந்த சந்தையில் எந்த மாதிரி விலை. அது இல்லாமல் இப்போல்லாம் நெல் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டரே இருக்குது. பேடி ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர் அப்படிங்கிறது வந்து நெல் கொள்முதல் நிலையம், அந்த இதில் என்ன மாதிரியான விலை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து இந்திய அரசு வந்து 2023-24 பருவத்துக்கு என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, நெல்லோட விலை குறைந்தபட்ச ஆதரவு விலை ஒரு குவிண்டாலுக்கு 2183 ரூபாய். இது வந்து நெல்லோட சாதாரண ரகங்கள் எல்லா ரகங்களுக்கும் இது பொருந்தும். அதுவே ஃபைன் கிரைன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏ வகை நெல் வகைகள் இருக்கும் இல்லையா, அந்த ஏ வகை நெல்லுக்கு ஒரு குவிண்டாலுக்கு 2203 ரூபாய். அதை விட கிட்டத்தட்ட ஒரு 90 ரூபாய் கிட்ட வந்து ஜாஸ்தியாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்களுக்கு வந்து விலை அந்த ஃபைன் கிரைன் பயிரிட்டிங்கன்னா எந்த மாதிரி கிடைக்கும், அதை விட நார்மலாக உள்ள ரகங்கள் பயிரிட்டிங்கன்னா என்ன விலை கிடைக்குங்கிறதுக்கும் அரசு வந்து அதுக்கான ஒரு வித்தியாசத்தை கொடுக்குது. அதுக்கு வந்து உங்களை ஊக்குவிக்கிற மாதிரி ஃபைன் கிரைன் ரகங்கள் இது வந்து ஏற்றுமதிக்கு சிறந்ததாக இருக்கும் ஃபைன் கிரைன் ரகங்கள், அதனால் அதை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் எந்த நெல் வந்து பயிர் செஞ்சால் உங்கள் மண்ணுக்கு ரொம்ப நல்லா வருதோ அந்த ரகங்களை தேர்ந்தெடுத்து பயிர் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமான லாபம் ஈட்ட முடியும். அடுத்தது பண்ணை வாயிலில் உள்ள விலை. பண்ணை வாயில் அப்படிங்கிறது வந்து ஃபார்ம் கேட். உங்களோட பண்ணைகள்லேயே நேராக வந்து வாங்கிப்பாங்க. இவங்க வாங்கிக்கிறவங்க ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச தரகர்களாக வியாபாரிகளாக இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் கொடுக்குற நெல் எப்படி இருக்குங்கிறதோட தரம், அதோட அவங்க எங்கேருந்து வந்து வாங்குறாங்களோ அதுக்கான காசெல்லாம் கழிச்சிட்டு தான் உங்களுக்கு தருவாங்க இல்லைங்களா. ஸோ அந்த ப்ரைஸே பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்கு 2000லேருந்து 2020 வரை இருந்ததாக தகவல்கள் சொல்லுது. ஆனால் விவசாயிகளுக்கு உண்மையில் உங்களுக்கு தெரியும், அதை விட இன்னுமே கம்மியான விலை தான் நீங்கள் வந்து ஒரு குவிண்டாலுக்கு வாங்கியிருப்பீங்க. ஸோ 2000 ரூபாய் ஒரு குவிண்டாலுக்கு நமக்கு கிடைக்கிது அப்படின்னு சொன்னாலே அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். கிட்டத்தட்ட இது வந்து உங்களோட குறைந்தபட்ச ஆதரவு விலை நெருங்கி தான் இருக்குது. ஆனால் அதிகமான விவசாயிகள் குறைந்தபட்ச ஆதரவு விலையே கிடைக்க முடியாமல் திண்டாடுறாங்க அப்படிங்கிறதான் ரொம்ப கவலைக்குரிய விஷயம். ஸோ நம்ம முதல்ல குறைந்தபட்ச ஆதரவு விலை ஒவ்வொரு வருஷமும் அரசாங்கம் அறிவிக்கிறத விவசாயிகள் தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு வந்து நீங்கள் வியாபாரிகள் கிட்ட பேசும்போது சொல்லணும். நீங்கள் வந்து குறைந்தபட்ச ஆதரவு விலை கூட வந்து தர முடியல அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறத வியாபாரிகள் கிட்ட நீங்கள் தெரிஞ்சு பேசும்போது தான் உங்களுக்கான அந்த சரியான விலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்தது ஏற்றுமதி விலை. ஏற்றுமதி விலையில் முக்கியமாக பாசுமதி தான் ஏற்றுமதி ஆகுது, பாசுமதி அரிசி. ஸோ அது அரிசியாக ஏற்றுமதி ஆகும்போது உங்களுக்கு பாசுமதி அரிசியோட விலை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 75,000 ரூபா வந்து ஒரு டன்னுக்கு கிடைக்கும். ஒரு டன் வந்து 1000 கிலோ தெரியும்ல நமக்கு. அதனால் அந்த 75,000 ரூபா வந்து ஒரு டன்னுக்கு நம்ம வாங்குகிறோம். ஆனால் இதுவே நம்மளோட சாதாரண பாசுமதி அரிசி இல்லாத ரகங்கள் இருக்கு இல்லையா, அந்த இதுக்கு ஏற்றுமதி விலை பார்த்திங்கன்னா 30,000லேருந்து 37,500 ரூபாய் வரைக்கும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதுவே இறக்குமதி விலை அப்படின்னு பார்க்குறப்போ குறிப்பாக வந்து தமிழ்நாடு வந்து அரிசி உற்பத்தியிலையும் உள்நாட்டு தேவையிலையுமே பூர்த்தி செஞ்சிடறதுனால நம்ம பெருசாக அரிசியை வந்து இறக்குமதி செய்யறதில்ல. அப்படியே இறக்குமதி செஞ்சாலும் ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபாயிலேருந்து 80 ரூபாய் வரைக்கும். அது கூட சில ரகங்கள் ரொம்ப வந்து டேஸ்ட்டு இல்லைனா இந்த ரகம்தான் நமக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி பாசுமதி ரைஸ் வேணால் வந்து அதையும் வந்து நம்ம இறக்குமதி செய்யலாம். அந்த மாதிரி செஞ்சிட்ருக்காங்க அரசு. அது ரொம்ப குறைவாக செய்கிறாங்க. அப்படி செய்யும்போது இந்த விலைக்கு தான் வந்து 60 ரூபாயிலேருந்து 80 ரூபாய் வரைக்கும் அந்த ரகங்களை பொறுத்து விலை வந்து மாறும். இது இறக்குமதி விலை. ஒழுங்குபடுத்தப்பட்ட சந்தை விலை அப்படிங்கிறது வந்து ரெகுலேட்டட் மார்க்கெட்டில் கொடுக்குற விலை. இந்த ரெகுலேட்டட் மார்க்கெட் விலை பார்த்திங்கன்னா 2100 ரூபாயிலேருந்து 2300 ரூபாய் வரை வேறுபடும். இது நீங்கள் கொடுக்குற நெல்லோட தரம், அதாவது நீங்கள் எவ்வளோ வந்து ட்ரை பண்ணி கொடுக்குறீங்க, அந்த மாய்ச்சர் வந்து எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் வந்து செக் பண்ணி தான் உங்களுக்கு அந்த ஆஃபீஸர்ஸ் வந்து விலையை நிர்ணயம் பண்ணுவாங்க. அது இல்லாமல் நீங்கள் அங்கே வந்து எப்படி வச்சுக்கலாம் அந்த ஒழுங்குபடுத்தப்பட்ட சந்தை அப்படிங்கிறதும் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டரும் வந்து விவசாயிகளுக்கு உண்மையிலேயே அரசு செஞ்சுருக்கிற கொள்கைகளில் மிக முக்கியமான ஒரு கொள்கை. அதை நீங்கள் வந்து விவசாயிகள் பயன்படுத்தினாலே ஓரளவுக்கு நம்மளோட விலையில் வர்ற ஏற்ற இறக்கங்களை ஈஸியாக நீங்கள் சமாளிக்கலாம். இப்போ கொள்முதல் மைய விலை, இப்போ ஒழுங்குபடுத்தப்பட்ட சந்தை விலையோடு முடித்தேன். 2100 ரூபாயிலேருந்து 2300 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்ட சந்தையில் கொண்டு போய் வச்சிங்கன்னா அங்கே விற்பனை செய்யும்போது உங்களுக்கு இந்த விலை கிடைக்கும். கொள்முதல் மையத்தில் வந்து உங்களுக்கு எவ்வளோ விலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், கொள்முதல் மையம் எப்போவுமே உங்களோட குறைந்தபட்ச ஆதரவு விலையை முன்னோக்கி தான் எப்போவும் வந்து விலையை வந்து நிர்ணயிப்பாங்க. ஸோ குறைந்தபட்ச ஆதரவு விலை எவ்வளவோ அதை வந்து கொள்முதல் மையத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க. குறைந்தபட்ச விலை எவ்வளோ சொன்னாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 2183 ரூபாய் உங்களோட எல்லா வகை அரிசிக்கும் ஃபைன் கிரைன் ரைஸ், அதாவது ஏ வகை நெல்லுக்கு பார்த்தீங்கன்னா 2203 ரூபா. சரிங்களா? ஸோ இந்த விலை வந்து நமக்கு கொள்முதல் மையத்தில் கிடச்சிரும். இப்போ முக்கியமாக வந்து இந்த சந்தை நிலை இதெல்லாமே என்னென்னா அரசோட கொள்கை, சர்வதேச சந்தை நிலை எப்படி இருக்குது, காரணிகளோட அடிப்படையில் இது வந்து மாறக்கூடிய ஒன்று. ஆனால் அரசு வந்து ஒரு கொள்கை அறிவிப்பாக வந்து விலையை அறிவிச்சிட்டாங்கன்னா அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்ததுலேருந்து அந்த விலையை விவசாயிகள் பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கப்புறமா நீங்கள் எந்தெந்த அதிகாரப்பூர்வ இணையதளங்கள்லேருந்து இந்த விலை நிலவரங்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து ஒரு ஒரு இதுக்கும் தனித்தனியாக உங்களுக்கு சொல்கிறேன். விவசாயிகள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாடு அரசு வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை, இது நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு துறை. ஆனால் இந்த துறையில் உங்களோட குறைந்தபட்ச ஆதரவு விலை, அது இல்லாமல் எல்லா மார்க்கெட்டோட ரேட்டையும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஆப் வந்து சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் அதிகமாக வந்து இந்த ஆப் வந்து பயன்படுத்திட்டு இருக்கீங்க. அது உழவன் ஆப். இது வரைக்கும் நீங்கள் உழவன் ஆப் வச்சுக்காமல் இருந்தீங்கன்னா கூட அந்த உழவன் ஆப் வந்து முதல்ல தரவிறக்கம் செஞ்சுக்கோங்க. அதில் அரசு வேளாண்மை துறை இருக்குல்ல, தமிழ்நாடு அரசு வேளாண்மை துறை, அந்த உழவன் ஆப்பில் உங்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையிலிருந்து எல்லா மார்க்கெட்டோட விலையையும் அதில் நெல்லுக்கு மட்டும் இல்லை, அதில் மற்ற எல்லா பயிர்களுக்குமே அதில் வந்து விலை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிறது எதுக்காகனா, வியாபாரிகள் கிட்ட நீங்கள் கொடுக்கும்போதோ இல்லை இன்னொரு ஒரு மார்க்கெட்டில் போய் நீங்களே நேரடியாக விற்பனை செய்யும் போதோ இந்த விலை நிலவரம் தெரிஞ்சால் நீங்கள் சரியான விலையை பெற முடியும். விலை நிலவரம் தெரியல அப்படிங்கும்போது அந்த வியாபாரியோ இல்லை அந்த மார்க்கெட்டோ என்ன விலையை உங்ககிட்ட கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களோ அதை நம்ம வாங்கிக்கிட்டு வந்துடுவோம். அதனால் இந்த தகவல்கள் எப்போவுமே வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது முக்கியமான விஷயமாக கருதப்படுது.
என்ன வெண்பா, நெல் சாகுபடியில் சந்தை வாய்ப்புகள் பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் முனைவர் S.கனகா அவங்க தெளிவா எடுத்து சொன்னாங்களே, எல்லா விவரங்களையும் கேட்டுக்கிட்டதானே?
எல்லா விவரங்களையும் நல்லா கவனமாவே கேட்டுக்கிட்டேனே. நம்ம வயலுக்கு ஏத்த பயிரை தேர்வு செஞ்சு பயிர் செய்யறது தான் லாபம் எடுக்க சிறந்த வழின்னு சொன்னாங்களே.
நாம பயிர் செய்யக்கூடிய நெற்பயிருக்கு தேவைகள் எங்க இருக்கு அப்படிங்கறத கவனத்துல வச்சுதான் விற்பனை செய்யணும் அப்படின்னு சொன்னது ரொம்ப முக்கியமான தகவல்.
செல்வி, அதை விட முக்கியமா குறைந்தபட்ச ஆதரவு விலை பத்தின தெளிவும் இத நாம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம விளைபொருட்களை விற்பனை செய்யறது தான் புத்திசாலித்தனம் அப்படின்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்.
நீ என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேனோ அத சரியா தெரிஞ்சுக்கிட்ட.
இதோ இப்பவே மச்சானுக்கு இந்த தகவல்களை போன்ல எடுத்து சொல்லிடுறேன். அப்பதானே கார்த்தி அண்ணன் கிட்ட எங்க நெல்லுக்கு சரியான விலை பேச முடியும்.
சரியான யோசனை, அதை செய்ய புள்ள முதல்ல.
காசா படி அளந்தா.
கையிரண்டும் நோகுமுன்னு நெல்லா படியளந்தா நெடுநேரமாகுமுன்னு அரிசா படியளந்தா ஆக்க நேரமாகுமுன்னு சோரா படியளக்கும் சோழ நாடு எங்க ஊரு. ஆ ஆ ஆ. கோடைக்கால கதிரறுப்பா எலேலங்கடி ஏலேலோ, கொடிக்காலோரம் சேர்ந்தருப்பா ஏலேலங்கடி ஏலேலோ, நாளும் நல்ல கதிரறுப்பா ஏலேலங்கடி ஏலேலோ, நானும் வர தோணுதடி ஏலேலங்கடி ஏலேலோ, கண்ணாடி வளையல் போட்டு ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரறுக்கும் பெண்மையிலே ஏலேலங்கடி ஏலேலோ, கண்ணாடி மின்னலிலே ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரறுப்பு பிந்துதடி ஏலேலங்கடி ஏலேலோ. வெள்ளி பேடிய ரூபாய் ஏலேலங்கடி ஏலேலோ, வெடல புள்ள கைய ரூபாய் ஏலேலங்கடி ஏலேலோ, சொல்லி அடிச்ச ரூபாய் ஏலேலங்கடி ஏலேலோ, சொழக்குதடி நற்கதிரே ஏலேலங்கடி ஏலேலோ, இரும்பாலே அடிச்ச ரூபாய் ஏலேலங்கடி ஏலேலோ, இருபுறமும் தந்த பிடி ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரறுக்கும் வேளையில ஏலேலங்கடி ஏலேலோ, கண்ண பறி கூதடி ஏலேலங்கடி ஏலேலோ. நெல்லறுத்து கதிரறுத்து ஏலேலங்கடி ஏலேலோ, நேரம் பார்த்து கட்டு கட்டி ஏலேலங்கடி ஏலேலோ, தூக்கி விடும் வேளையிலே ஏலேலங்கடி ஏலேலோ, சும்மாட்ட தேடுறாளா ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரறுத்து கிருகிருத்து ஏலேலங்கடி ஏலேலோ, கண்ணு ரெண்டும் சோற போட்டு ஏலேலங்கடி ஏலேலோ, சின்ன கட்டு கட்ட சொல்லி ஏலேலங்கடி ஏலேலோ, சிமிட்டுறாளாம் மேல் விழியே ஏலேலங்கடி ஏலேலோ. அரும்பரும்பா நெல்லொதிரும் ஏலேலங்கடி ஏலேலோ, அழகு கொண்ட பொண்ணுங்களா ஏலேலங்கடி ஏலேலோ, அரும்பரும்பா நெல்லறுத்து ஏலேலங்கடி ஏலேலோ, அழுக்காம தூக்கி போங்க ஏலேலங்கடி ஏலேலோ, பக்குவமா கதிரறுத்து ஏலேலங்கடி ஏலேலோ, பாய போல காய போட்டு ஏலேலங்கடி ஏலேலோ, சக்கரம் போல் கட்ட வேணும் ஏலேலங்கடி ஏலேலோ, சால பாத கடக்க வேணும் ஏலேலங்கடி ஏலேலோ.
நெல்லு கட்ட தூக்கிக்கிட்டு ஏலேலங்கடி ஏலேலம், நெடுந்தூரம் போற புள்ள ஏலேலங்கடி ஏலேலம், குலுக்கி நடக்க வேணாம் ஏலேலங்கடி ஏலேலம், உருணிச்சம்பா நெல்லுதிரும் ஏலேலங்கடி ஏலேலம், கதிரோழக்கு காணுமடி ஏலேலங்கடி ஏலேலம், கருண சம்பா நெல்லு கட்டு ஏலேலங்கடி ஏலேலம், சொல்ல மறக்க வேணாம் ஏலேலங்கடி ஏலேலம், சொன்னபடி நாம் வருவேன் ஏலேலங்கடி ஏலேலம். தானே நானே தானே தன்னே தன்னே தானே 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 தானனே தன்னே தன்னனே தன்னனே நன்னனே தன்னனே தன்னனே நன்னனே தன்னனே.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
தானிய பயிர்களுக்கேற்ற ஒருங்கிணைந்த உர மேலாண்மை. தானிய பயிர்களின் வளர்ச்சி மற்றும் விளைச்சல் பெருக்கத்திற்கு 16 வகையான ஊட்டச்சத்துக்கள் அதன் பல்வேறு வளர்ச்சி நிலைகளில் தேவைப்படுகின்றது. இந்த ஊட்டச்சத்துக்களை பயிரானது மண்ணிலிருந்தும் இடக்கூடிய உரங்களிலிருந்தும் பெற்றுக்கொள்கிறது. தானிய பயிர்களை சாகுபடி செய்யும் பொழுது மண்ணின் வளத்தை ஆய்வு செய்து மண்ணின் தன்மை மற்றும் ஊட்டச்சத்துக்களின் அளவை அறிந்து அதன் அடிப்படையில் ஊட்டச்சத்துக்களை அளிக்கவல்ல பல்வேறு ஆதாரங்களை ஒருங்கிணைந்த முறையில், அதாவது இயற்கை, ரசாயன மற்றும் உயிர் உரங்களின் மூலம் சரியான அளவிலும் பயிர்களுக்கு தேவையான தருணத்திலும் அளிக்க வேண்டும். அவ்வாறு ஒருங்கிணைந்த உர மேலாண்மையை பின்பற்றுவதன் வாயிலாக உர உபயோகத்திறன் அதிகரிக்கப்படுகிறது. மண்ணில் அங்கக பொருட்களின் அளவு அதிகரித்து மண் வளம் மேம்படுத்தப்படுகிறது. மேலும் விளைச்சல் பெருக்கத்திற்கும் வழிவகுக்கிறது. தானிய பயிர்களுக்கான ஒருங்கிணைந்த உர மேலாண்மை முறையில் இயற்கை உரங்கள் குறித்து தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக நாம் சாகுபடி செய்யக்கூடிய பயிர்களுக்கு இயற்கை உரங்களான தொழு உரம், பண்ணைக்கழிவு, மக்கு உரம், தென்னை நார் கழிவு உரம், மண்புழு உரம் ஆகியவற்றை பயன்படுத்தலாம். இயற்கை உரங்களை பொறுத்தவரை அடியுரமாக இட வேண்டும். ஒரு ஏக்கருக்கு 5 டன் நன்கு மக்கிய தொழு உரத்தை கடைசி உழவின் போது மண்ணில் சீராக தூவி உழுதுவிட வேண்டும். மக்கிய தொழு உரத்தில் ஒவ்வொரு 100 கிலோவில் 500 கிராம் தழைச்சத்தும் 300 கிராம் மணிச்சத்தும் 500 கிராம் சாம்பல் சத்தும் உள்ளன. தொழு உரம் கிடைக்காத பட்சத்தில் தென்னை நார் கழிவு உரம், மண்புழு உரம் ஆகியவற்றை ஒரு ஏக்கருக்கு 2 டன் என்ற அளவில் பயன்படுத்த வேண்டும். தொழு உரங்கள் இடுவதன் மூலம் மண்ணின் கரிமச்சத்தின் அளவை அதிகரிப்பதுடன் ரசாயன உரங்களின் பயன்பாட்டு திறனையும் அதிகரிக்கலாம். உயிர் உரங்கள் விதை நேர்த்தி பொதுவாக வயலிலோ அல்லது மண்ணில் இட்டோ பயிர்கள் பயனடையுமாறு செய்யலாம். அனைத்து தானிய பயிர்களுக்கும் ஏற்ற தழைச்சத்தை நிலைப்படுத்தும் சிறந்த உயிர் உரம் அசோஸ்பைரில்லம்.
400 கிராம் அசோஸ்பைரில்லம் நுண்ணுயிர் உரத்தை 500 மில்லி ஆரிய வடித்த அரிசி கஞ்சியுடன் நன்றாக கலக்க வேண்டும். இக்கலவையில் ஒரு ஏக்கருக்கு தேவையான விதையினை நன்றாக கலந்து 30 நிமிடங்கள் நிழலில் உலர்த்தி பின்பு விதைக்க வேண்டும். இவ்வாறு விதை நேர்த்தி செய்வதன் மூலம் ஒரு ஏக்கரில் 20 முதல் 30 கிலோ தழைச்சத்து மண்ணில் நிலைப்படுத்தப்படுகிறது. இதன் விளைவாக தொடர்ந்து சாகுபடி செய்யும் பயிருக்கு போதிய அளவு தழைச்சத்தினை அளிக்கிறது. பாஸ்போபாக்டீரியா நுண்ணுயிர் உரத்தை 400 கிராம் 500 மில்லி ஆரிய அரிசி கஞ்சியுடன் கலந்து அதில் ஒரு ஏக்கருக்கு தேவையான விதையினை நன்றாக கலந்து 30 நிமிடங்கள் நிழலில் உலர்த்தி பிறகு விதைக்க வேண்டும். இவ்வாறு விதை நேர்த்தி செய்வதன் மூலம் மண்ணில் பயிருக்கு கிடைக்காத நிலையில் இருக்கும் மணிச்சத்தை பாஸ்போபாக்டீரியா நுண்ணுயிரி கரைத்து பயிர்கள் எடுத்துக்கொள்ளும் வகையில் மாற்றிக் கொடுக்கிறது. இதன் மூலம் மணிச்சத்து உரத்தின் பயன்பாடு அதிகரிப்பதுடன் உரச்செலவு 15 முதல் 20% குறைகிறது. பயிர் விதைகளை உயிர் உரங்களில், அதாவது அசோஸ்பைரில்லம் மற்றும் பாஸ்போபாக்டீரியா இவற்றை கொண்டு விதை நேர்த்தி செய்ய முடியாத பட்சத்தில் இவற்றை விதைப்பு வயலில் ஒரு ஏக்கருக்கு 800 கிராம் என்ற அளவில் 25 கிலோ நன்கு மக்கிய தொழு உரம் மற்றும் 25 கிலோ மணலுடன் கலந்து மண்ணில் போதுமான அளவு ஈரப்பதம் இருக்கும் பொழுது இட வேண்டும். ரசாயன உரங்களை இடும் பொழுது பொதுவாக மண் பரிசோதனை முடிவின் அடிப்படையில் மண்ணில் இடுதல் வேண்டும். மண் பரிசோதனை செய்யாவிட்டால் பொதுவான பரிந்துரைப்படி தழை, மணி மற்றும் சாம்பல் சத்துக்களை இட வேண்டும். தழைச்சத்தை பொறுத்தவரை பாதி அளவை அடியுரமாகவும் மீதமுள்ளதை சரிபாதியாக பிரித்து மேலுரமாக இருமுறை, அதாவது விதைத்த 25 முதல் 30 மற்றும் 40 முதல் 45வது நாட்களில் இட வேண்டும். பருவமழை சரியாக இல்லாத காலங்களில் மீதமுள்ள தழைச்சத்தை ஒரே முறையில் மண்ணின் ஈரத்தன்மைக்கேற்ப மேலுரமாக இட வேண்டும். நிலத்தில் நாம் இடும் மணிச்சத்தில் சுமார் 20 முதல் 25% தான் பயிர்களுக்கு கிடைக்கின்றது. பெரும் பகுதி பயிருக்கு கிடைக்காத நிலையில் மண்ணின் களித்துகள்களினால் நிலைப்படுத்தப்படுகிறது. அதனால் மணிச்சத்து பயிருக்கு எளிதில் கிடைக்காத நிலையை அடைந்துவிடும். இந்த நிலையினை தவிர்க்க மணிச்சத்தை ஊட்டமேற்றிய தொழு உரமாக இட வேண்டும். ஊட்டமேற்றிய தொழு உரம் தயாரிக்கும் முறை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு பங்கு ரசாயன உரத்தை 6 பங்கு நன்கு மக்கிய தொழு உரத்துடன் கலக்க வேண்டும். பிறகு தண்ணீர் தெளித்து மெழுகு பதத்தில் கூம்பு வடிவில் குவித்து மரத்தடி நிழலில் வைக்க வேண்டும். குவியலின் மேல்புறம் களிமண் அல்லது பசுஞ்சாண கரைசலை பூசி காற்று புகாதவாறு மூட்டம் போட வேண்டும். ஒரு மாதத்தில் ஊட்டமேற்றிய தொழு உரம் தயாராகிவிடும். இதனை பயிர்களுக்கு தேவையான அளவு தழைச்சத்துடன் கலந்து மண்ணில் சீராக தூவ வேண்டும். இதனால் மணிச்சத்து வீணாகாமல் பயிருக்கு முழுமையாக எளிதில் கிடைக்கும். மேலும் தழைச்சத்து ஆவியாதல் மூலம் விரயமாகிறது தடுக்கப்படும். எனவே உர உபயோகத்திறனை அதிகரிக்க ஊட்டமேற்றிய தொழு உரமாக இடுவது அவசியமாகும்.
தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக தானிய பயிர்களுக்கான நுண்ணூட்டச்சத்து கலவையை ஒரு ஏக்கருக்கு இறவை பயிருக்கு 5 கிலோ மற்றும் மானாவாரி பயிருக்கு 3 கிலோ என்ற அளவில் 20 கிலோ மணலுடன் கலந்து விதைப்பிற்கு பின் மண்ணின் மேற்பரப்பில் சீராக தூவ வேண்டும். இவ்வாறு செய்வதன் வாயிலாக நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையினால் ஏற்படும் விளைச்சல் இழப்பை தவிர்க்கலாம். எனவே விவசாயிகள் இந்த ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை முறைகளை பின்பற்றி தானிய பயிர்களை சாகுபடி செய்வதன் மூலம் அதிக விளைச்சல் பெறுவதுடன் மண் வளத்தையும் பாதுகாக்க இயலும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.